இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய பிளவு இல்லை. ஒவ்வொரு கட்சியிலையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எந்தெந்த கட்சியிலெல்லாம் ஒரு பிளவு வருதோ அந்த கட்சியிலெல்லாம் யாருக்கு அதிகாரங்கிற கேள்வியும் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்திரா காந்தி காங்கிரஸ் அறுபத்தி ஒம்போதில் பிளந்து வந்த உடனே இந்திரா காந்திக்கு அதிக அதிகாரமாக நிஜலிங்கப்பாவுக்கு அதிக அதிகாரமாங்கிற சர்ச்சை நடந்தது. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்ட நேரத்தில் எம்ஜிஆருக்கு அதிகாரமாக கருணாநிதிக்கு அதிகாரமாங்கிறது நடந்தது. இப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் நடந்துக்கிட்டு வரும்போது இந்த கட்சியில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு கருத்து முரண்பாடு பெரிய அளவில் பேசப்படுது. காரணம், அப்பா அம்மா மௌனுக்குள்ளார நடக்கிற சர்ச்சையால் யார் செய்கிறது சரி, யாருக்கு அதிக அதிகாரம் அப்படின்னு கேட்கப்படுது. ஆனால் ஒன்று ஒன்றா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியை பொறுத்த வரையில் இது ராமதாசனுடைய உழைப்பால் உருவான கட்சி. இந்த கட்சிக்கு பயிலா போடும்போதே
நான் மறையுது பாரு லோகம்.
இந்த கட்சிக்கு பயிலா பண்ணும்போதே ராமதாஸுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் உண்டுன்னு நாம் முடிவு பண்ணோம்.
ஹலோ சார், கூட்டம் அருமை தம்பி.
அதுபடி தான் இங்கே இது வரையில் நடந்துக்கிட்டு வந்தது. எந்த முடிவு எடுத்தாலும் டாக்டர் ஐயா எடுக்கிற முடிவு தான் தான் நடந்துக்கிட்டு வந்தது. இப்போ வந்து அவர் பையனையே தலைவராக இருக்கிறதுனால அவர் பையனுக்கும் அவருக்கும் பாச உணர்வில் உரிமை போராட்டம் நடக்குது. இந்த உரிமை போராட்டம்ங்கிறது கட்சியை பாதிக்கக்கூடாதுன்னு எங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் விரும்புகிறோம். அவர் கூட ஆரம்பத்திலேருந்து பணியாற்றிய நாங்கள்லாம் கட்சி பலவீனமாகக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ஹலோ, கூட்டம் அருள்மொழி வந்து செய்தியாளர்
இது சமுதாயத்தை முன்னிறுத்தி நடத்திய கட்சி. இது அரசியல் கருத்து மேலோங்கிறதுக்கு வழி இல்லை.
தனியாக சொன்னாரு.
ஆனால் அரசியலை வச்சே தான் இந்த சங்கம் நடக்கிறது மாதிரி ஒரு இமேஜை மற்றவர்கள் உருவாக்குறாங்க. அது தப்பு. சங்கமும் கட்சியும், கட்சி சங்கத்தை வச்சு தான் கட்சி. இதை புரிஞ்சிக்காம சில பேர் பெரிய அளவில் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரையில் வன்னியர் சங்கம் இந்த கட்சியை அமைச்சு ஏற்படுத்தியது. வன்னியர் சங்கம் இந்த கட்சியை வழி நடத்தும். அதுதான்.
ஐயா, சரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? ரெண்டு பேரும் சந்திக்க வாய்ப்பு இருக்கா
நிச்சயமா நிச்சயமா
இல்ல இப்ப அஹ், பெரிய ஐயாவே சொல்லி
இப்ப இருக்கக்கூடிய இருவருக்குமான முரண்பாட்டுல வன்னியர் சங்கம் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கும்?
ம். யாருக்கும் ஆதரவு கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்று சேரணுங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும்.
ஐயா? அப்ப இந்த
ஐயா ஐயாவே சொல்லியிருக்காரு, இவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டிருக்காரு.
ஒரு வார்த்தைகளில் வர்றது தான், வேகத்தில் உங்களை பற்றி சொல்கிறது இல்லையா, அது சொல்கிறது தான்.
ஐயா இப்ப பாத்தீங்கன்னா அதை பாமகவிலே வன்னியர் சங்கத்துல பொறுப்பாளர்கள் தொடர்ச்சா மாற்றி நியமிச்சுட்டே இருக்காரு ஐயா.
ஆமாம்,
அது எப்படி ஐயா பாக்குறீங்க? இப்ப இது வந்து யார் அதிகாரத்துக்கு உட்பட்டது
அதாவது இப்போ பொருளாளர் அப்படின்னு இருந்தவங்களை மாற்றின உடனே அவர் அதை நீடிப்பார்னு சொல்கிறாரு. மாவட்ட அமைப்பாளர்கள்னு போட்டதை இவங்க நீடிப்பார்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு ஈகோ பிரச்சனையின் அடிப்படையில் வர்றது. ஆனால் ஃபுல் பவரும் ஆரம்பத்திலேருந்தே டாக்டர் ஐயாவுடைய லெட்டர் பேடில் தான் அவரே நியமனங்கள் செய்வார்.
ஐயா? கட்சி விதி அப்படிதான் சொல்லுதுங்களா ஐயா?
கட்சியில் முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட விதியில் அமைப்பு அதிகாரம் அனைத்தும் ஐயாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்பயும் அப்படிதான் இருக்குங்க ஐயா.
இப்போ அந்த விதி மாற்றலை.
இப்ப ஆனா நான் பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்னாலதான் நீக்கவும் சேர்க்கவும் முடியும், அதுக்கு அதிகாரம் எனக்கு தான் இருக்கு, அவர் நீக்கிறது செல்லாது அப்படின்னு நேத்து சொல்லியிருக்காரு அன்புமணி.
அவர் சொல்லிருக்காரு, நான் கூட பார்த்தேன், பொதுக்குழுவில் முடிவெடுத்து தான் செய்யணுங்கிறது சரியானது தான். ஆனால் இந்த நிர்வாக நிர்வாகிகள் போடும்போது பொதுக்குழு இல்லை, ஐயாவுடைய முடிவை தான் பொதுக்குழு அங்கீகரிக்கும். அதில் ஒன்றும் விவாதம் நடக்கலை, வேட்புமனு தாக்கல் பண்ணல, யாருக்கு எவ்வளவு ஓட்டுங்கிறதெல்லாம் தேர்தல் உங்களுக்கு தெரியல, தெரியாது. ஐயா முடிவெடுத்து சொன்னார், அது பொதுக்குழு அங்கீகாரம் பண்ணிச்சு.